வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கொள்ளணும், என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நமக்கு மங்கலான பார்வை, கண்களிலிருந்து நீர் வடிதல் அல்லது நாள்பட்ட தலைவலி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாக மருத்துவரை வந்து அணுகணுங்க. கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம சரி செய்யணும். அதை ஆரம்ப கட்டத்தில் நம்ம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நாளடைவில் அது நம்மளுடைய கண் பார்வையை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருங்க. அதனால கண் பார்வையை கூர்மைப்படுத்தக்கூடிய அந்த ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன, குறிப்பாக இந்த ஒரு பழம் சாப்பிட்டா கண் பார்வை திறனெல்லாம் கூர்மை அடையும் அப்படின்னா எந்த ஒரு பழத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் பார்வை திறன் மேம்படுவதற்கு இந்த ஒரு பழம் எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் இந்த சிட்ரிக் அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை எடுத்துக்கலாம். சிட்ரஸ் பழங்களான ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம் இந்த மாதிரி பழங்களில் கண்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்குங்க. இது நம் கண்களினுடைய ரத்த நாளங்களுக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால கண் பார்வை திறன் வந்து நமக்கு கூர்மை பெறும். மேலும் இந்த சிட்ரஸ் பழங்கள் வந்து மற்ற விட்டமின்களோடு இணைந்து கண் புரையினுடைய வளர்ச்சியையும் வயது தொடர்பான மாகுலர் சிதைவையும் எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகள் வந்து நம்மளை விடுபட வைக்கும். அதே சமயம் தினசரி நம்மளுடைய உணவுகளில் சிட்ரஸ் பழங்களை சேர்த்துக் கொள்வதன் மூலமாக பார்வையை நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமாகவே நம்ம தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் நம்மால் வைத்திருக்க முடியும். இப்போ சிட்ரஸ் பழங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்களில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, பஃபிங்கான ஐஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கண்களில் வீக்கம் உள்ள இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுவது, இது எல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு பழம் எடுத்துக்கலாம் அப்படின்னா அந்த சிட்ரிக் அமிலங்கள் இருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதனுடைய இன்னும் பல்வேறு உணவுகளை வந்து இந்த கண் பார்வை திறன் நீங்கள் கூர்மை பெறுவதற்கு எடுத்துக்கலாங்க. இப்போ கண் பார்வை மேம்படுவதற்கு முழு தானியங்கள் உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு முழு தானியங்கள் எப்போதுமே மிக நல்லது தான். ஏன்னா இது மற்ற உணவுகளை போல கிடையாது. அதாவது வெள்ளை அரிசி, பாஸ்தா, பதப்படுத்தப்பட்ட ரொட்டி போன்ற மற்ற வகை கார்போஹைட்ரேட்டுகளை விட லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது குறைந்த கிளைசமிக் குறியீட்டு கொண்டிருக்கு. குறிப்பாக இதில் கார்போஹைட்ரேட்டோட அளவெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இது தவிர முழு தானியங்களில் விட்டமின் இ, ஜிங்க், நியாசின் சத்தெல்லாம் இருக்கிறதால இதன் மூலம் கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் AMD அபாயத்தை நீங்கள் வந்து குறைத்துக் கொள்ளலாம். முழு தானியங்கள் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறத குறைக்கிறதால காலப்போக்கில் விழித்திரை சேதமாவது தடுக்கப்படுகிறது. எனவே குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை அப்பப்போ நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணுங்க. தினமும் முழு தானியங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் மீன் உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரத்திற்கு 2 முறை மீன் சாப்பிடுவது மிகவும் நல்லதுங்க. இது வயதாகும் போது கூட நம்முடைய கண்களில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்மை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மீன்கள் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. டியூனா மீன், சால்மன் மீன், காணாங்கெழுத்தி மீன், நெத்திலி மீன், மத்தி மீன் போன்றவற்றை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கக்கூடிய EPA மற்றும் DHA ஆகியவை ட்ரை ஐஸ், அதாவது உலர்கண்கள் தொடர்பான வீக்கத்தில் கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஸோ அதனால் நீங்கள் மீன்களை வந்து எடுத்துக்கோங்க. அதிகமாக எண்ணெயெல்லாம் சேர்த்து சாப்பிடாம அளவோடு எண்ணெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய கண் பார்வை கூர்மைப்படுத்துறதுக்கு மீன்கள் உதவிகரமாக இருக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு நீங்கள் முட்டையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாங்க. முட்டை வந்து கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த உணவு. முட்டையில் அடங்கியிருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் மற்றும் ஜிங்க் சத்து இது எல்லாமே கண் ஆரோக்கியத்தை உங்களுக்கு பாதுகாக்கும். முட்டையினுடைய வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதத்தை போலவே மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கோலோஜன் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சுருக்கங்களை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அப்போ நீங்கள் முட்டையை சாப்பிடும்போது எப்போதுமே பாயில்டு எக் தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அவித்த முட்டைகளை வந்து நீங்கள் எப்போதுமே சாப்பிடுங்க. அதுதான் உங்களுடைய கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்தும். அதை விட்டுட்டு நீங்கள் இந்த ஆம்லேட் ஆஃப் ஆயில் வடிவங்கள், அப்புறம் எண்ணெயில் வறுத்து பொரித்து பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் உடச்சி சாப்பிட்றதா சாப்பிடாதீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மருத்துவமனைகளே உங்களுக்கு கொடுக்காது. அந்த பழக்கத்துலேருந்து நீங்கள் விடுபட்டு நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள், பாயில்டு எக் மட்டும் எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு பாதாம் பருப்பு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கண் ஆரோக்கியத்திற்கு எப்போதுமே நட்ஸ் வகைகள் வந்து நல்ல பலன் அளிக்குங்க. குறிப்பாக பாதாமில் விட்டமின் இ அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்வதோடு கண் புரை பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதாம் பருப்பு செல்கள் சேதமடையாமல் பாதுகாக்கும். குறைந்தது 10 பாதாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், 2.5 கிராம் புரதத்தை அது உங்களுக்கு வழங்கும். இந்த புரதம் வந்து திசுக்களை சரி செய்து கண் பார்வையை தொய்வடையாமல் முன்னாடியே பாதுகாக்கும். இரும்பு சத்தை நீங்கள் விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட இணைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது கண்களுக்கு மிகச்சிறந்த ரத்த ஓட்டத்தை அளிக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உணவு தான் நீங்கள் பாதாம் பருப்பு அந்த மாதிரி எடுத்துக்கணும்னா பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். மேலும் பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் சத்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடி கண்களில் ஏற்படக்கூடிய வலியை வந்து குறைக்குதுங்க. அதனால் நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்து நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், குறிப்பாக கண் நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், மங்கலான பார்வையை சரி செய்து வலுப்படுத்துவதற்கும் சிறந்த பங்களிப்பு தருதுங்க. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய பாதாம் பருப்பை நீங்கள் தினமும் 10லேருந்து 15 அப்படின்ற அளவில் எடுத்துக்கலாம். இல்லைன்னா 5லேருந்து 8 அப்படின்றத உங்களுடைய உடலமைப்புக்கு பொறுத்த அளவுக்கு எடுத்துக்கலாம். தினமும் ஒரு கைப்பிடி அளவு பாதாம் பருப்பு நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டாலுமே கண் பார்வை திறன் கூர்மைப்படுத்தப்படும். விரைவில் கண் பார்வை திறன் கூர்மை அடையணும் அப்படின்னா அந்த பாதாம் பருப்பை நீங்கள் நீரில் ஊற வச்சுட்டு அந்த நீரில் ஊற வச்சு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரண நீரில் ஊற வச்ச பாதாம் பருப்பை மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் தோலை நீக்கிட்டு எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு மருத்துவ நன்மைகளும் விரைவாக உங்களுக்கு கிடைக்கும். கண் பார்வை மேம்படுவதற்கு கேரட்டை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குங்க. இது ஆரோக்கியமான பார்வைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து அப்படின்றதால நீங்கள் கேரட்டை அதிகமாக எடுத்துக்கொள்ளணும். கேரட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குங்க. இது விட்டமின் ஏவாக மாறுது. இது தவிர கேரட்டில் லூடின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் கண்களில் இருக்கக்கூடிய மாகுலர் நிறமினுடைய அடர்த்தியை அதிகரிக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால உங்களுடைய விழித்திரை சிறப்பாக பாதுகாக்கப்பட்டு மாகுலர் சிதைவுக்கான உங்களுடைய ஆபத்தை வந்து கேரட் குறைக்குங்க. கேரட்டை வந்து நீங்கள் சமைத்து சாப்பிட்றது ஆரோக்கியம். ஏன்னா மருத்துவ குறிப்பின்படி பெரும்பாலான உணவுகள் நம்ம சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அது ஊட்டச்சத்துக்களையும் நமக்கு வந்து விரைவாக கொடுக்கும்.
டைஜஷன் ப்ராசஸும் கரெக்டாக நடந்து கழிவுகளும் முறையான அளவில் வெளியேற்றப்படுங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சேலட் மாதிரி பச்சையாக சாப்பிட்றது, வாரத்தில் ஒரு தடவை ஊட்டச்சத்து குறைபாடால் அவதிப்படுறீங்கன்னா கேரட்டை ஜூஸாக எடுத்துக்கிறதெல்லாம் பண்ணலாம். ஆனால் கூடுமான வரைக்கும் கேரட்டை அதிகமாக சமைத்து சாப்பிடுங்க. அதுதான் உங்களுடைய கண் பார்வை திறனை விரைவில் கூர்மைப்படுத்தும். கண் பார்வை மேம்படுவதற்கு கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. பொதுவாக பச்சை இலை காய்கறிகளில் vitamin A, vitamin C, lutein, நார்சத்து, folic அமிலம், விட்டமின் கே, மெக்னீசியம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்திருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய லூடின் மிக சிறந்த ஒரு ஆக்சிஜனேற்றி. இது கண் சருமங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களை எதிர்த்து போராடி செல் சேதத்திலிருந்து கண்களை பாதுகாப்பதோடு கண்களில் ஏற்படக்கூடிய சிதைவையுமே தடுக்குதுங்க. கேழ்கீரை, முட்டைகோஸ், நிறைய கீரை வகைகள், ப்ரக்கோலி, சீமைச்சுரக்காய், மக்காச்சோளம், பச்சை பட்டாணி போன்றவற்றை கூட நீங்கள் ஆரோக்கியமான கண் பார்வைக்கு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நீங்கள் தினமும் காய்கறி வடிசாறு காலை மற்றும் மாலை வேளைகளில் வெஜிடபிள் சூப் எடுத்துக்கலாம். தினமும் பச்சை இலை காய்கறிகளில் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கீரைகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் ஏதாவது ஒரு கீரைகளை மாற்றி மாற்றி எடுத்துக்கொள்ளும் போதெல்லாம் கண் பார்வை திறன் உங்களுக்கு கூர்மைப்படுத்தப்படுங்க. ஸோ கிரீன் வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்துறதுக்கு. ஏன்னா நம்முடைய உடலில் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள்ங்க. அந்த கண்கள் வந்து இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையுமே வழக்கமாக செய்ய முடியாது. கண் சார்ந்த பிரச்சனை ஏற்படுவதற்கு பல்வேறு விதமான காரணங்களும் கூட நமக்கு இருக்குது. ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, வயசாகக்கூடிய முதுமை காரணம், மரபு வழி ஜெனட்டிக் ரீசன்ஸ் உள்ளிட்ட காரணிகள், அப்புறம் ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் அதிகமாக நமக்கு யூஸ் பண்ணுறது, இன்னும் இரவு நேரங்களில் தொடர்ந்து ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள்லாம் அதிகரிச்சுட்டு தான் வரும். ஸோ இது கண்கள் அழுத்தத்தை உண்டாக்கி கண் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்துங்க. இப்போ கண்களை வந்து பலவீனப்படுத்திடுங்க. ஸோ அதனால தான் இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்து போதுமான அளவுக்கு கண்களுக்கு கொடுத்து கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்திக் கொள்ளுங்க. கண் பார்வை திறனை வந்து பாதுகாத்துக்கணும்னா போதுமான அளவுக்கு தினமும் தண்ணீர் குடிங்க, போதுமான அளவுக்கு உறக்கம் உங்களுக்கு இருக்கணும். இந்த ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ்ல வந்து கொஞ்சம் விலகியே இருங்க. வெளியில் செல்லும் போது கண்களை பாதுகாக்கக்கூடிய கவச நடவடிக்கைகளான இந்த கண்ணாடி அணிவது, இப்போ நீங்கள் ஹெல்மெட்டில் போட்டுக்கிட்டு பைக்கில் ரைடு போகிறது, இதெல்லாமே கண்களில் அதிக காற்று படாமல் தூசு படாமல் பாதுகாத்துக்கணுங்க. இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா கண் பார்வை திறன் எப்போதுமே உங்களுக்கு கூர்மையாக இருக்கும். வயசானா கூட அந்த பார்வை மங்குதல் குறைபாடுலேருந்து நீங்கள் விடுதலை பெறலாம், நலமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.